எல்லா லைட்டுமே எரியுதுங்க. நான் ரிவ்யூஸில் வந்து ஒருத்தர் ஃபஸ்ட் பிராண்டு யூஸ் பண்ணிவிட்டு இதோட ரிவ்யூ என்னன்றது கண்டிப்பாக உங்களுக்கு சொல்கிறேன். இந்த இது வந்து கொஞ்சம் கொஞ்சமாக நெய்வேத்தியம் ஏதாவது வைக்கிறோம் அப்படின்னா ஒரு கல்கண்டு, காஞ்ச திராட்சை, பேரிச்சம்பழம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? Welcome back to Ammu's homestyle. இப்போ வந்து தீபாவளி ஆஃபர் அமேசானில், Flipkartல, மீஷோலலாம் போயிட்டுருக்கு. அதிலலாம் எனக்கு தேவையான பொருட்களை வந்து ரொம்ப நாளாக வாங்கணும் அப்படின்னு நினச்ச பொருட்களெல்லாம் வந்து இப்போ வாங்கியிருக்கேங்க. சில பொருளெல்லாம் அன்பாக்ஸ் பண்ணிட்டேன். சில பொருள்லாம் இனிமேல் தான் அன்பாக்ஸ் பண்ண போகிறேங்க. அதெல்லாம் என்னென்ன அப்படின்றது ஒன்று ஒன்றா பார்க்கலாங்க. இந்த சேல் டைமில் வாங்கும்போது நமக்கு வந்து மணி வந்து நல்லாவே மிச்சமாகுதுங்க. தேவை இருந்தால் வாங்கிக்கலாம், தேவையில்லாத பொருட்களெல்லாம் வாங்கக்கூடாதுங்க. எப்போயுமே இந்த சேல் டைமில் நான் மொத்தமாக வந்து பாதாம், பிஸ்தா, முந்திரி இதெல்லாம் வாங்கிப்பேங்க. அந்த வகையில் இது வந்து பிஸ்தாங்க ஒரு கிலோ வாங்கியிருக்கிறேன். ஏற்கனவே வந்து வாங்கியிருக்கிறேங்க. குவாலிட்டி சூப்பராக இருக்கும். இதோட பிராண்ட் வந்து க்ரீன் ஃபினிட்டி அப்படின்னு இந்த பிராண்ட் எல்லாமே சூப்பராக தாங்க இருக்கும். கிட்டத்தட்ட நம்ம மொத்தமாக வாங்கி வச்சுக்கணும் அப்படின்னா விலை கம்மியாக இருக்கிறப்ப அது வந்து ஒரு மூணு மாதம் நாலு மாதம் வரைக்கும் யூஸ் பண்ணிக்கலாம். இதெல்லாம் வந்து தனியாக நம்ம வாங்கும்போது விலை அதிகமாக இருக்குங்க. இது ஒரு கிலோ வாங்கியிருக்கிறேன். அரை கிலோ வந்து நானூற்றி இருபத்தி மூணு ரூபா. ஒரு கிலோவாக வாங்கும்போது எட்நூறுபாய்க்கு எனக்கு கிடச்சிதுங்க. நல்ல ஒர்த்து தான். நீங்கள் நூறு கிராம் கடையில் போய் வாங்கினீங்களாவே இரநூறுவா அப்படின்னு சொல்லுவாங்க. மொத்தமாக நம்ம சேல் டைமில் வாங்கி யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னா ஒரு ஆறு மாதம் வரைக்கும் யூஸ் பண்ணிக்கலாங்க. இது எக்ஸ்பைரி டேட் வந்து ரெண்டு வருஷம் இருக்குது இருக்குங்க. அடுத்து வந்து மொத்தமாக வாங்குறது இந்த முந்திரிங்க. இது வந்து தொள்ளாயிரம் கிராம் வருதுங்க. ஒரு கிலோ கிடையாது, தொள்ளாயிரம் கிராமு. இதை வந்து நான் ஐநூறுரூபாய்க்கு வாங்கினேங்க. ஐநூறுரூபாய்க்கு ஒர்த்து தாங்க இது. இப்போ தான் சீலே ஓப்பன் பண்ணி நான் உங்ககிட்ட காட்ட போகிறேன். நல்லா முழு முந்திரி, உடைச்ச முந்திரி கூட கிடையாதுங்க, முழு முந்திரி. குவாலிட்டியும் சூப்பராக இருந்தது. காட்டுறேன் பாருங்கள், சூப்பராக இருந்ததுங்க முந்திரி. டேஸ்ட்டும் ஒன்று பண்ணி பார்த்தா டேஸ்ட்டும் நல்லா இருந்தது. இந்த காரல் மாதிரி இருக்கிறது இல்லை, பழசு மாதிரி இல்லைங்க. இதுக்கும் எக்ஸ்பைரி டேட் வந்து ரெண்டு வருஷம் கொடுத்துருக்குறாங்க. நம்ம வந்து ஒரு வருஷம் வரைக்கும் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். அப்பப்போ போய் கொஞ்சம் கொஞ்சமாக வாங்குறத விட இந்த மாதிரி மொத்தமாக நான் இந்த மாதிரி சேல் டைமில் வாங்கி வச்சுப்பேங்க. அதே மாதிரி இந்த நெய்யுங்க, ஆசீர்வாத் நெய், இதுவும் வந்து ஓரளவுக்கு நல்லா தாங்க இருந்தது. இது ஹண்ட்ரட் பர்சன்ட் நெய்யா, நெய்யினாலே இப்போ ஒரு சர்ச்சைக்குரிய ஒரு பொருளாயிடுச்சு நெய். இதுக்கு முன்னாடி நான் வாங்கி யூஸ் பண்ணுறது வந்து மொத்தமாக ஒரு லிட்டராக வாங்கி வச்சு யூஸ் பண்ணிப்பேங்க. இதோட விலை வந்து ஐநூற்றி முப்பத்தி நாலு ரூபாங்க இதோட விலை. அதே மாதிரி கான்டினென்டல் காஃபி, நான் வந்து ஒரு காஃபி பைத்தியங்க. காலையில் எழுந்து ஒரு நாளைக்கு ஒரு மூணு தடவை காஃபி குடிச்சிடுவேன். முன்னாடியெல்லாம் அஞ்சு தரம் கூட குடிப்பேங்க. இப்போ வந்து கொஞ்சம் கொஞ்சமாக கம்மி பண்ணி ஒரு மூணு தரம் ப்ரூ, சன்ரைஸு எல்லா காஃபியும் ட்ரை பண்ணுவேன். இப்போ வந்து கான்டினென்டல் ட்ரை பண்ணியிருக்கிறேன். இது ஆஃபரில் இருந்ததுங்க. இரநூறு கிராம் ஒன் ப்ளஸ் ஒன்று முந்நூற்றி நாற்பது ரூபாய்க்கு எனக்கு கிடச்சிதுங்க. இது கடையில் எவ்வளோன்னு எனக்கு தெரியல. உங்களுக்கு விலை தெரிஞ்சால் எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள்.
இந்த மாதிரி ஆஃபர் டைமில் இருக்கும்போது மொத்தமாக வாங்கி யூஸ் பண்ணிக்கிறது. எப்போவுமே வந்து நான் இந்த மாதிரி வருஷத்துக்கு ஒரு தடவை வர கிரேட் இண்டியன், அதோட பிக் பில்லியன் டேஸ்லலாம் வந்து எனக்கு தேவையான பொருட்களை மொத்தமாக வாங்கி வச்சுக்கிறது என்னோடய பழக்கங்க. அப்படி தான் வாங்கி வச்சுக்கிறேன். அதெல்லாம் ஆல்ரெடி நான் ஒரு தடவை பிரித்து பார்த்துட்டேன். ஏன்னா அது சாப்பிட்ற பொருள் எப்படி இருக்கும் அப்படின்னு தெரியாது. நல்லா இல்லை அப்படின்னு சொன்னால் நம்ம ரிட்டர்ன் போடணுமே அப்படின்றதுக்காக அப்படி பிரித்து பார்த்துட்டு இப்போ உங்களுக்காக அதை காமிச்சிருக்கிறேங்க. அடுத்து இன்னொரு முக்கியமான பொருள் என்னென்னா ஃப்ளாஸ்க்கு. எங்கள் வீட்டில் இருக்கிறவங்க பெரும்பாலும் எல்லாருமே சுடு தண்ணி தாங்க குடிப்பாங்க. வெளியே எங்கேயாவது போகிறோம் அப்படின்னா அந்த ஃப்ளாஸ்கில் சுடு தண்ணி எடுத்துகிட்டு போயிடுவோம். எங்கள் வீட்டுக்கார் கடைக்கு போகிறாங்க அப்படின்னாலும் காலையில் சுடு தண்ணி இதில் ஃபில் பண்ணி கொடுத்து அனுப்பிச்சிடுவேன். பழைய ஃப்ளாஸ்க் வந்து கொஞ்சம் சூடு கம்மியாயிடுச்சு. அது என்னோடய மிஸ்டேக் தான். ரொம்ப தண்ணி சூடாக இருக்குதுன்னு சொல்லி பச்சை தண்ணியை மிக்ஸ் பண்ணி மிக்ஸ் பண்ணி ஃப்ளாஸ்க் வந்து சரியாக ஒர்க் ஆகலைங்க. இது வந்து பெக்ஸ்போ அப்படின்னு பிராண்டு. இது நம்ம இந்தியன் பிராண்டு தாங்க. இது நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லி ரிவ்யூ பார்த்து நான் வாங்கியிருக்கிறேன். ட்ரைப்ளை ஐஎஸ்ஐ முத்திரையோடு வந்திருந்ததுங்க. ட்ரை பண்ணி பார்த்துட்டு இது எப்படி இருக்குன்னு சொல்கிறேன். இதோட விலை வந்து நானூற்றி முப்பது ரூபா ப்ளஸ் வந்து இருபது சூப்பர் காயின் கொடுத்து நான் வாங்கினேங்க. உண்மையிலே நானூற்றி இருபது ரூபாய்க்கு இது ஒர்த்தான்னு கேட்டால் கண்டிப்பாக ஒர்த்து தாங்க. இப்போ நம்ம ஃப்ளாஸ்க்கு மில்டன்லேயோ இல்லை வந்து செல்லோலேயோ வாங்குகிறோம் அப்படின்னா ஆயிரரூபா ஆயிரத்தி இரநூறுபா வருது. நானூற்றி இருபது ரூபாய்க்கு இந்த ஃப்ளாஸ்க்கு வாங்கியிருக்கிறேன். நம்ம இந்தியன் பிராண்டு ட்ரைப்ளை வருது. அது அதோட வந்து தெர்மோஸ்டீல். எப்பயுமே நம்ம ஃப்ளாஸ்க்லாம் வாங்கினா பின் சைடில் வந்து அந்த முத்திரை இருக்கா, அந்த கம்பெனியோட பேர் இருக்கா அப்படின்னு பார்க்கணுங்க. அந்த வகையில் இங்கே பாருங்கள், பெக்ஸ்போ ஐஎஸ்ஐ முத்திரையோடு வந்திருக்கு. நல்லா இருக்குன்னு நிறைய ரிவ்யூஸ் பார்த்து தாங்க வாங்கியிருக்கிறேன். இன்னும் யூஸ் பண்ணல. யூஸ் பண்ணிவிட்டு இதோட இது எந்த அளவுக்கு யூ நல்ல பொருளாக இருக்குது அப்படின்றத உங்களோட நான் ஷேர் பண்ணிக்கிறேங்க. நானூற்றி முப்பது ரூபாய்க்கு தாராளமாக ஒரு லிட்டர் இது ஃப்ளாஸ்க்கு வாங்கலாம். பெக்ஸ்போ பிராண்டு. இது யூஸ் பண்ணிவிட்டு இதோட ரிவ்யூ என்னன்றதை கண்டிப்பாக உங்களுக்கு சொல்கிறேன். இந்த இது வந்து ஃப்ளிப் ஃப்ளாப். இது நல்லா ஒர்க் ஆகுது. நல்லா ஏர் லாக்கும் ஆகுதுங்க. பார்க்கறதுக்கு நல்லாயிருக்கு. இது ஃபுல் ரிவ்யூ வந்து யூஸ் பண்ணிவிட்டு நம்ம ஒரு மூணு மாதம் இல்லை ஒரு மாதம் யூஸ் பண்ணாலே இது எந்த அளவுக்கு நல்லா ஒர்க் ஆகுது அப்படின்றது தெரியும். இதுக்கு ஒரு கவரும் கொடுத்துருக்குறாங்க. நம்ம அழகாக அந்த கவரில் போட்டு அப்படியே கையிலேயே நம்ம எடுத்துகிட்டு போயிடலாம். வாட்டர் பாட்டில் மாதிரி அழகாக எடுத்துகிட்டு போயிடலாம். இந்த பவுச்சுமே சூப்பராக இருந்ததுங்க. குவாலிட்டி வைஸ் சூப்பராக இருந்தது. ஒவ்வொருத்தர் வந்து அந்த பவுச்சு வந்து அந்தளவுக்கு குவாலிட்டியாக கொடுக்க மாட்டாங்க. இது வந்து நல்ல குவாலிட்டியாக இருந்ததுங்க. அந்த ஸ்டிச்சிங்லாம் கூட நல்லா குவாலிட்டியாக இருந்தது. அதில் வந்து அந்த கார்பன் இதை வந்து தூக்கி போட்டுவிட வேணாங்க. நம்ம ஷூலெல்லாம் போட்டு வைக்கும்போது அந்த ஈரப்பதத்தெல்லாம் அதை ஈர்த்துக்குங்க. எப்போயுமே இந்த மாதிரி பாக்ஸில் வர அந்த கார்பன்லாம் தூக்கி போட்டுற மாட்டேங்க, எடுத்து வச்சுப்பேன். அடுத்த ப்ராடக்ட் வந்து நான் ரொம்ப நாளாக வாங்கணும், இது எப்படி இருக்கும் எப்படி இருக்கும்னு யோசனை பண்ணி யோசனை பண்ணி இந்த தடவை வாங்கிட்டேங்க. இதை வந்து நான் மீஷோவில் தான் வாங்கினேன். இப்போ காமிச்ச எல்லா பொருளும் அதை ஃப்ளிப்கார்ட்டில் வாங்குனது. இப்போ காமிக்க போகிற பொருளெல்லாம் வந்து மீஷோவில் வாங்குனதுங்க. மீஷோலேயும் விலை கம்மியாக தான் இருக்குது, ஆனால் பார்த்து வாங்கினேங்க. இது இதுவே நசுங்கி வந்திருந்த மாதிரி இருந்தது பார்சலு. பாருங்கள், அது இருக்கிற அந்த இதுவெல்லாம் கூட வெளியே வந்துடுச்சு. எப்படி இருக்குமோன்னு யூஸ் பண்ணி பார்த்தேன்.
பொருள் நல்லா தாங்க இருந்தது. நம்ம யூஸ் பண்ணி பார்க்கும்போது தான் தெரியும். இது வந்து சென்சார் விளக்கு அப்படின்வாங்க. இதில் தண்ணி ஊற்றினாலே வந்து விளக்கு வந்து அழகாக எரியும் அப்படின்னாங்க. ரொம்ப நாளாக பார்த்து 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 வாங் வாங்கலாமா வேண்டாமா, இது எப்படி இருக்கும் எப்படி இருக்கும்னு யோசனை பண்ணிகிட்டே இருந்தேங்க. மொத்தம் வந்து பன்னெண்டு விளக்கு வந்துருந்ததுங்க. இதோட விலை வந்து நூற்றி அறுபது ரூபாய்க்கு நான் வாங்கினேங்க. இது எல்லாத்துலேயுமே நம்ம தண்ணி ஊற்றி பார்க்கலாம், எல்லா விளக்குமே எரியுதா அப்படின்னு நம்ம செக் பண்ணி பார்க்கலாம். சென்சார் தியா அப்படின்னு சொல்லுவாங்க இதை. இது லோக்கல் கடையிலே ஒன்று வாங்கினோம்னா ஐம்பது ரூபாய்க்குன்னு சொன்னாங்க. அதனால் நான் வந்து லோக்கலில் வாங்கலை. இப்போ இதில் ஊற்றி பார்க்குறேன் பாருங்கள். இதோட பிராண்டு பேர் வந்து இவா மார்ட்டுங்க. எல்இடி வாட்டர் சென்சார் தியா. இது வந்து மீஷோவில் வாங்கினேன் நான். எல்லா லைட்டுமே எரியுதுங்க. நான் ரிவ்யூஸில் வந்து ஒருத்தர் ரெண்டு பேர் வந்து ரெண்டு லைட் எரியல, ஓ மூணு லைட் எரியல, ஒரு லைட்டு மிஸ் ஆகிடுச்சி, ரெண்டு லைட்டு மிஸ் ஆகிடுச்சு அப்படிலாம் சொல்லியிருந்தாங்க. அப்படிலாம் இல்லைங்க. எனக்கு பன்னெண்டு விளக்கும் வந்திருந்தது. பன்னெண்டு விளக்கும் சூப்பராக எரிஞ்சுதுங்க. இது ஃபஸ்ட் டைம் இப்படி எரியுது, அடுத்தடுத்து எப்படி எரியும்னு எனக்கு தெரியல. யூஸ் பண்ணி பார்த்துட்டு இதோட ரிவ்யூஸும் சொல்கிறேன். நூற்றி அறுபது ரூபாய்க்கு வாங்கலாம். ஏன்னா லோக்கல் கடையில் ஒன்று ஐம்பது ரூபா அப்படின்னு சொன்னாங்க. அந்த வகையில் நமக்கு பன்னெண்டு விளக்கு நூற்றி அறுபது ரூபாய்க்கு வர்றது வர்த்த மணி தாங்க. நம்ம வாசல்லாம் கூட காற்றடிக்குது அப்படின்னா ஏற்றி வைக்கலாம். என்ன இருந்தாலும் நம்ம வந்து எண்ணெய் விட்டு திரி போட்டு தீபம் ஏற்றினா அதுக்கு ஒரு பலன் உண்டு. இது வந்து சும்மா நம்ம ஷோக்காக வேணால் வைக்கலாமே தவிர்த்து இதை வந்து பூஜை அறையிலலாம் வைக்கணுன்றது கிடையாதுங்க. நம்ம ஷோக்காக வாசலில் இல்லை ஒரு கோலம்லாம் போடுறோம் அப்படின்னா கோலத்துக்கு நடுவில் அந்த மாதிரிலாம் வைக்கலாம். பூஜை அறையிலலாம் வைக்க வேண்டாங்க. பூஜை அறையில் நம்ம எப்போவுமே மண் அகல் விளக்குலையோ இல்லை வந்து காமாட்சி அம்மன் விளக்கோ அதில் தான் வந்து எண்ணெய் விட்டு தான் நம்ம தீபம் ஏற்றணும். அதையும் வச்சுக்கோங்க. சும்மா ஒரு ஷோக்காக வச்சு பார்த்தேன். எனக்கு வந்து சாட்டிஸ்ஃபேக்ஷனாக தாங்க இருந்தது இது. நீங்கள் மீஷோவில் வாங்குறீங்க அப்படின்னா ஒன்றே ஒன்று மட்டும் பார்த்துக்கோங்க, ஆஃபர் டைமில் வாங்குங்க. அதுவும் ஆன்லைனில் பே பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கு இன்னுமே காசு கம்மியாக வரும். இப்போ இது ஒரிஜினல் விலை வந்து நூற்றி தொண்ணூற்றி நாலு ரூபா. நீங்கள் ஆன்லைனில் பே பண்ணிங்க அப்படின்னா அது வந்து கொஞ்சம் காசு கம்மியாகி நூற்றி அறுபது ரூபாய்க்கு கிடைக்குங்க. நீங்கள் கேஷ் ஆன் டெலிவரி போட்டிங்களா அதே நூற்றி தொண்ணூற்றி நாலு ரூபா தான் காட்டும். எப்போவுமே நீங்கள் மீஷோவில் வாங்குறீங்கன்னா ஆன்லைன் பேமெண்ட் பண்ணி பாருங்கள், உங்களுக்கு காசு கம்மியாக வருங்க. அடுத்து இந்த பொருளை வந்து கிட்டத்தட்டமாக ஒரு ரெண்டு வருஷமாக கார்ட்டில் போட்டிருந்தேங்க. வாங்கலாமா வேண்டாமா, வாங்கலாமா வேண்டாமா, இது எப்படி வரும், ரொம்ப சின்னதாக இருக்குமா, ரொம்ப பெருசாக இருக்குமா, குவாலிட்டி எப்படி இருக்கும் அப்படின்னு எனக்கு தெரியல. இது வந்து ரொம்ப சின்னதாக தான் இருக்குது, ரொம்ப பெருசாக இருக்குதுன்னு சொல்ல முடியலைங்க, சின்னதாக தான் இருக்குது. ஆனால் குவாலிட்டி வைஸு ரொம்ப இதுவாக இல்லைங்க, லேசாக இல்லை, ஓரளவுக்கு நல்லா தான் இருக்குது. இதோட விலையும் நூற்றி அறுபது ரூபான்னு தாங்க வாங்கினேன் நான். நூற்றி அறுபது ரூபாய்க்கு ஒர்த்தான்னு கேட்டால் எனக்கு சொல்ல தெரியல. ரொம்ப சூப்பருன்னு சொல்ல முடியல. நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக நெய்வேத்தியம் ஏதாவது வைக்கிறோம் அப்படின்னா ஒரு கல்கண்டு, காஞ்ச திராட்சை, பேரிச்சம்பழம் இந்த மாதிரி வைக்கிறோன்னா இதை வந்து யூஸ் பண்ணிக்கலாங்க. ரொம்ப குட்டியாக தாங்க இருக்குது. நீங்கள் எடுத்து பார்த்தா தெரியும். நீங்கள் நான் வந்து ரிவ்யூஸில் பார்க்கும்போது ஒவ்வொருத்தர் காமிக்கும்போது கொஞ்சம் பெருசாக இருந்த மாதிரி இருந்தது. ஆனால் குட்டியாக இருந்தது. குவாலிட்டி நல்லாயிருக்கு. கொஞ்சம் கனமாக ரொம்ப தக்கையாக இல்லாமல் குவாலிட்டி வைஸ் நல்லா தான் இருந்தது. வர்த்தான்னு கேட்டால் எனக்கு சொல்ல தெரியல. இது கடையில் எவ்வளோ வருதுன்னு எனக்கும் தெரியலங்க. வாங்கியிருக்கேன், சரி வாங்கியாச்சு. நூற்றி அறுபது ரூபாய்க்கு வாங்கலாமான்னு கேட்டால் தெரில, நீங்கள் சொல்லுங்கள். நூற்றி அறுபது ரூபாய்க்கு ஒர்த்தான்னு கேட்டால். அடுத்து வந்து இந்த கோலம் ஸ்டென்சிலுங்க. இதையும் ரொம்ப நாளாக வாங்கலாமா வேண்டாமான்னு யோஸ் யோசனை பண்ணிகிட்டு இருந்தேன். நான் வந்து இப்போ அப்பார்ட்மெண்ட்டில் இருக்கிறேன். இங்கே வந்து கோலம் போடுறதெல்லாம் கிடையாதுங்க. இங்கே மெயின்டெனன்ஸ் ஆள் வராங்கன்றதுனால அவங்க பார்த்துக்கிறாங்க. பூஜை அறையிலையும் சரி கோலம் போடக்கூடாது அப்படின்றது ஓனரோட ஸ்ட்ரிக்ட் ஆடுறதுனால இதை வாங்கலை. இது நம்ம புது வீட்டுக்காக வாங்கியிருக்கேன். நம்ம புது வீட்டில் நம்ம எப்படி வேணால் இருந்துக்கலாம் இல்லைங்களா? அதனால் இது வந்து பன்னெண்டு ஸ்டென்சில் வந்திருக்கு. ஒரு thank you கார்டும் கொடுத்துருந்தாங்க. ஓரளவுக்கு பரவாயில்லைங்க. ரொம்ப நல்லா இருக்குன்னு சொல்லலை, ரொம்ப லேசாக தான் இருக்குது. நம்ம என்ன கோலம் போடுறதுக்கு மட்டும்தானே யூஸ் பண்ணிக்க போகிறோம். பாதம், ஸ்வஸ்திக்கு, தாமரை இந்த மாதிரி நிறைய இருந்ததுங்க. மொத்தம் பதினாறு ஸ்டென்சில் வந்திருந்தது. நூற்றி முப்பத்தி மூணு ரூபாய்க்கு இதை நான் வாங்கியிருந்தேன். நூற்றி முப்பத்தொன் முப்பத்தி மூணு ரூபாய்க்கு வர்த்தான பொருள் தாங்க. நம்ம நிலவாசலில், பூஜை அறையில், இல்லை ஹாலில் ஏதாவது நம்ம ஸ்பெஷலாக பூஜை பண்ணுறோம் அப்படின்னா அந்த இடத்துலலாம் போட்டுக்கலாங்க. என்கிட்ட கோல மாவு இல்லைங்க. கோல மாவு இருந்ததுன்னா இது ஒரு ரெண்டு அச்சாவது போட்டு பார்த்து எந்த அளவுக்கு நல்லா இருக்குது அப்படின்னு பார்க்கலாம். இங்கே வந்து மெயின்டெனன்ஸுக்கு ஆள் வராங்க அப்படின்றதுனால அவங்க தான் அதெல்லாம் பண்ணுவாங்க. நான் வாங்கி வைக்கலைங்க கோல மாவு. எங்கள் ஓனருக்கு இந்த வாசலில் கோலம் போடுறது, இந்த விளக்கேற்றுறது அதெல்லாம் கொஞ்சம் சுத்தமாக பிடிக்காது அவருக்கு. இது வந்து நம்ம சொந்த வீட்டுக்காக நான் வாங்கியிருக்கிறேன். சொந்த வீட்டில் நம்ம இஷ்ட பிரகாரம் நம்ம எப்படி வேணால் இருந்துக்கலாம் இல்லைங்களா? அப்போ நிலவாசலில் பூஜை அறையிலலாம் போட்டுக்கலாம் தான் இதை நான் வாங்கி வச்சுருக்கிறேன். இது வந்து ஸோ அங்கே போய் தான் வாங்கலாம்னு நினச்சேன். சரி, இப்போ இது ஆஃபரில் இருக்கிறதுனால இதை வாங்கிட்டேங்க. யாரெல்லாம் நீங்கள் இதை யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லுங்கள். எந்த அளவுக்கு ஒர்த்தாக இருக்குது அப்படின்னு சொல்லுங்கள். இப்போ நான் காமிச்ச பொருட்களே உங்களுக்கு ரொம்ப பிடிச்ச பொருள் எது அப்படின்னு சொல்லுங்கள். எனக்கு ரொம்ப பிடிச்சது அப்படின்னா இந்த சென்சார் தியா தான் எனக்கு ரொம்ப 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 பிடிச்ச ஒரு பொருளுங்க. உங்களுக்கு என்ன பிடிச்சது அப்படின்னு கமெண்ட் பண்ணுங்கள். தேவையான பொருட்களை மட்டுமே, இந்த ஆஃபர் டைமாக இருந்தாலும் உங்களுக்கு என்ன தேவை அந்த பொருளை மட்டுமே வாங்குங்க. தேவையில்லாத பொருளெல்லாம் வாங்கி காசை வந்து வேஸ்ட் பண்ணிடாதீங்க. நானும் வந்து காசெல்லாம் அவ்வளோ சீக்கிரத்தில் வேஸ்ட் பண்ண மாட்டேங்க. ரொம்ப காஸ்ட்லியான பொருளெல்லாம் வாங்க மாட்டேன். எனக்கு தேவையான பொருட்களை மட்டும்தான் வாங்குவேன். வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள்.